உண்மையில் இந்த சூறாவை ஒருவர் புரிந்தால் அல்லாஹுடைய தூதருக்கு இறங்கிய அந்த செய்தியை புரிந்தால் உண்மையில் அவர் கவலையில் இருந்தால் விடுபட்டு விடுபட்டு விடுவார் மகிழ்ச்சியாகி விடுவார் உண்மையில் புரிந்தார் கவலையில் வாடக்கூடிய அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களை அந்த நிலையிலிருந்து நீட்டு வருவதற்காக அவர்களுக்கு சிறந்த சிறந்த ஆலோசனைகளையும் சிறந்த அறிவுரைகளையும் கூறுவதற்காக அல்லாஹ் அப்புல்லாலமின் மீன் குர்ஆனுடைய ஒரு சூறாவை இறக்குகிறார் அசுல் லாஹி சொல்லல்லாஹு அழகிய அவர்கள் ஒரு முறை தங்களுடைய தலையை தாழ்த்தி இருக்கிறார்கள் முஸ்லிம் ரஹிமுகா அறிவிக்கிறார்கள் தலையை தாழ்த்தி இருக்கிறார்கள் திடீரென்று அல்லாஹுடைய அழகிய செல்லும் சிரிக்கிறார்கள் இந்த நேரம் குழந்தை மரணித்த அந்த காலகட்டம் முகத்தை தாழ்த்தி இருந்த அல்லாவுடைய தூதர் நிமிர்ந்ததும் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை நீங்கள் ஏன் சிரித்தீர்கள் அல்லாவுடைய தூதருடைய கவலையை நீக்கிய ஒரு விஷயம் நடந்திருக்கிறது உண்மையில் இந்த சூறாவை ஒருவர் புரிந்தால் அல்லாவுடைய தூதருக்கு இறங்கிய அந்த செய்தியை புரிந்தால் உண்மையில் அவர் கவலையில் இருந்தால் விடுபட்டு விடுவார் மகிழ்ச்சியாகி விடுவார் உண்மையில் புரிந்தார் அப்படி அழகிய வசனங்களை கொண்ட ஒரு சூரா குர்ஆனிலேயே சிறிய சூரா குர்ஆனிலேயே சிறிய சூறா பெரிய விளக்கங்கள் அல்ல பெரிய வசனங்களை கொண்டதல்ல பெரிய அறிவுரைகளை கொண்டதல்ல அவர்களுடைய கவலைகளை முச்சிதமாக நீக்கக்கூடிய மூன்றே மூன்று வசன்தான் மூன்று சூராக்களை உடைய குரானுடைய சூராக்கள் இதுவெல்லாம் மூன்று வசனங்களை உடைய சுரத்துல் அசுர் கௌதர் சூரத்துல் அசுர் இதாஜ அசுருல்லாஹ ஹிவுல் ஃபதே அதில் ஒரு சூரா சூரத்துல் கௌதர் எல்லாரும் தொழுகையில் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா ஒரு நம்முடைய சமூகத்திலே குரானை ஓத தெரியாதவருக்கு கூட இந்த சூறா தெரியும் எல்லா தொழுகையிலும் சிறிய சூரா என்று ஓதினால் இதைத்தான் ஓதுவோம் இப்படிப்பட்ட ஒரு சூரா அல்லாவுடைய தூதருக்கு இலங்குகிறது அவர்களுடைய கவலையை நீக்குவதற்காக இந்த வகுப்பு இந்த சூறாவை பற்றி தான் இந்த சூராவுடைய அர்த்தமும் விளக்கமும் எமக்கு இப்போது கற்பிக்கப்படும் எம்முடைய மரணம் வரை இன்ஷா அல்லா மறக்காது உறுதியாக படித்தால் அல்லாஹு ரபுல் ஆலம் நமக்கு உறுதியை தருவாடாக சொல்லுகிறார்கள் அல்லா இறக்கிறான் இந்தாவுடைய துதர் சிரிக்க ஆரம்பிக்கிறார்கள் அவருடைய கவலை எல்லாம் நீங்கி விடுகிறது அவர்களுடைய முகம் சந்திரனை போன்று பிரகாசமாகி விடுகிறது அனசு மாலிக் சொல்கிறார்கள் மூன்றே மூன்று வரி தான் தன்னுடைய ரப்பு தனக்கு சொல்லக்கூடியது ரசூலுக்காக மட்டுமே இறக்கிய சூறா யாரை பத்தியும் பேசல யார பத்தியும் உங்களுக்காகவே இறக்கப்பட்ட கல் கல்கௌர் இன்னா என்ற அரபி மொழியில் என்ன அர்த்தம் நிச்சயமாக நாம் உறுதியாக நாம் இன்னி ஆனால் இந்த மூன்றும் ஒரே அர்த்தம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னி என்ற வார்த்தையை பயன்படுத்துவான் அவனை பற்றி அவன் சொல்லும் பொழுது இன்ன நீ அன் அல்லாஹ் நான் அல்லாஹ் நிச்சயமாக நான் தான் அல்லாஹ் லா இலாஹ இல்லா அன என்னை தவிர வடங்க தகுதியானவன் யாரும் இல்லை என்று இன்னி அன என்ற வார்த்தையை அல்லாஹ் அவனோடு சேர்த்து பயன்படுத்துவான் அவனை பற்றி சொல்லுவதற்கு பயன்படுத்துவான் ஆனால் இன்னா என்றால்

இன்னா நூனுல் அவ்வமா அல்லாஹ் இங்கே பயன்படுத்தக்கூடிய இந்த நூன் நாம் என்றால் யாரை அல்லா சொல்கிறான் அவன் ஒருவன் தானே யாரை அல்லா சொல்கிறான் அவனைத்தான் அல்லா சொல்கிறான் ஆனால் நாம் என்ற வார்த்தை அல்லா பயன்படுத்துவது இதற்காக மகத்துவத்திற்காக நாம் என்ற ஒரு மகத்துவத்தை அல்லா வெளிப்படுத்துவதற்காக அல்லாஹ் இன்னா என்ற வார்த்தையை அல்லா இங்கே பயன்படுத்துகிறான் இன்னா கல்கௌசர்

நீங்கள் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் ரபுல்லா ஆலமின் கொடுத்துருக்கிறான் வா சாக்கும் அல்லா பொதுவாக எல்லா அருக்கொடைகளையும் சொல்லுவதற்கு ஆ தாக்கும் என்று சொல்லுவான் ஒரு விசேஷமாக உண்டு அல்லாஹ் கொடுப்பதற்கு அ என்று அல்லாஹ் சொல்லுவான் ஆ க நபியே நாம் உமக்கு கொடுத்திருக்கிறோம் கொடுத்தவன் யார் எல்லாவற்றையும் அல்லாஹ் தான் எம் இடத்தில் எதுவும் எமக்கு சொந்தமானது கிடையாது எல்லாம் அல்லாஹுக்குரியது தான் எமக்கு அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்தாலும் அது யாருடையது தான் உடையது தான் அல்லாஹ் எமக்கு பெற்றோர்களை கொடுத்திருந்தாலும் அதுவும் யார் கொடுத்தது தான் அல்லாஹ் கொடுத்தது தான் அவன் நாடவில்லை என்றால் கொடுத்திருக்க மாட்டான் அப்படியே இயற்கையாக அமைந்தது இல்லையே இயற்கையாக அமைந்தால் எல்லோருக்கும் அமையும் அல்லாஹ் ஒருவருக்கு கொடுத்து ஒருவருக்கு கொடுக்கவில்லை என்றால் அது அல்லாவுடைய நாட்டம் உங்கள் உங்கள் உங்களுடைய நியமத்தில் எதை நீங்கள் கணக்கிட்டாலும் அது அபிக்கும் அல்ல அது அல்லாஹுடமிருந்து வந்தது தான் اعطيناك الله உங்களுக்கு விசேஷமாக ஒன்றை கொடுத்து அது என்ன அல் கௌசர் அல் கௌசர் என்றால் கசூர் கசீர் எல்லாருக்கும் தெரியும் அர்த்தம் கசீர் அதிகமான இன் ந அத்தாயனக அல் கஸீர் அதிகமான உங்களுக்கு நாங்கள் கொடுத்து இருக்கிறோம் முலி மொழிபெயர்ப்பு இதுதான் இன் ந அத்தாயனக அல் அந்த கவு அல் கசீர் என்றாலும் அதிகம் தான் அல் கவுசர் என்றாலும் அதிகம் தான் அல் கசியிருக்கும் கௌசருக்கும் என்ன வித்தியாசம் அல் கவுசர் அதிகத்திறும் அதிகம் அதிகம் உருவாகக்கூடிய சோர்ஸ் அது அதிகம் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் அதை அளவிடவும் அளவிடவே முடியாது கணக்கிடவே முடியாது அப்படிப்பட்ட அதிகமானவற்றை உங்களுக்கு நாம் கொடுத்து இருக்கிறோம் இப்ன அட்வாஸ் அல்லாஹ் சொன்னாங்க அல் கவுசர் என்றால் அல் ஹைருல் கசீர் மொழிறீதியான அர்த்தம் அதிகமான நலவுகள் அல்லா என்ன ரசூலுக்கு அதிகமான கொடுத்தான் நபியை உங்களுக்கு இந்த தீனை கொடுத்திருக்கிறோம் இப்ராஹிமின் தீன் அது அல்லாவுடைய தூதருடைய பணியின் நோக்கம் என்ன நபியை நீங்கள் அனுப்பப்பட்டத நோக்கம் என்ன இப்ராஹிமுடைய தீனை முழுமைப்படுத்துவது இப்ராஹிம் தொடங்கி வைத்த அந்த தீனை மறுபடியும் புதுப்பித்த அந்த தீனை முடிப்பதுதான் அதை பூர்த்தி செய்கிறோம் அல்லா அந்த அருளை கொடுத்திருக்கிறான் நபிமார்களுடைய வரிசையில் பிறக்கக்கூடிய வம்சத்தில் வாய்ப்பை அல்ல கொடுத்திருக்கிறார் குர்ஆன் பல பல அர்த்தங்களை பல சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய வசனங்கள் வார்த்தைகள் அவர்களுக்கு ஒரு வார்த்தை பேசினால் பல அர்த்தங்கள் அதில் உள்ளடக்கப்படும் அதிகமான நபித்தோழர்கள் சந்ததியில் பெரும்பான்மையான எண்ணிக்கையுடைய உம்மா

அல்லாஹுடைய தூதர் அது ஒரு ஆறு எனக்கு மறுமையில் வாக்களித்திருக்கிறார் வாக்களித்திருக்கிறார் அதனுடைய பாத்திரங்கள் கிண்ணங்கள் நட்சத்திரங்களுடைய எண்ணிக்கையை போன்றது அளவிடவே முடியாது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹு அப்புல்லாலமீன் சொர்க்கத்திலே வாக்களித்த ஆறு அது அதனுடைய நிறம் பாலை விட வெண்மையானது தேனை விட சுவையானது அதிலிருந்து ஒருவர் ஒரு சொட்டு தண்ணீரை அறிந்து விட்டால் அதற்கு பிறகு தாகமே அவருக்கு ஏற்படாது அவர் வாழும் வரை தாகமே அவருக்கு ஏற்படாது அல் என்று சொல்லும் பொழுது ஒன்றை சேர்த்தே சொல்லுவோம் என்ன என்ன சொல்லுவோம் கௌசர் என்றால் என்ன கௌசர் ஒரு ஆறு இது எங்கே இருக்கும் சொற்க கௌசருடைய தடாக தண்ணீர் வடிந்தோடி மக்கள் எல்லோரும் ஒன்று கூட்டப்பட்டிருக்கும் பொழுது எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு தடாகம் இருக்கும் அது அல்லாஹ்வுடைய தூதருடைய சமூகத்தின் தடாகத்திற்கு கௌசருடைய ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வரப்படும் அதிகமான வெப்பம் தாக்கும் பொழுது சூரியன் ஒரு மைல் தூரத்தில் நிற்கும் பொழுது சிராத்துடைய பாலத்தை மனிதர்கள் கடப்பதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அந்த வாசலில் நிற்பார்கள் அந்த ஆற்றுடைய முனையில் அதிலிருந்து அவர்களுடைய சமூகத்துடைய எல்லோருக்கும் அல்லாஹுடைய தூதர் தண்ணீரை எடுத்து கொடுப்பார்கள் கௌதரில் நாளை வறுமையில் முஸ்லிம்கள் தண்ணீர் அருந்துவார்கள் அல்லாஹுடைய தூதருடைய சமூகம் தண்ணீர் அருந்தும் அந்த தண்ணீரை அருந்தினாலும் அதற்கு பிறகு தாகமே ஏற்படாது அல்லாஹ் அபுல் ஆலமீன் மஹரில் முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் அபுல் அலமின் வாக்களித்த ஒன்று ஹவுத் என்றால் அது ஒரு ஆறு ஹவுத் என்றால் அத்தடாகம் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு இந்த வசரத்திற்கு விளக்கம் சொன்னார்கள் அல் என்றால் அது ஒரு ஆறு இதை எனக்கு வாக்களித்திருக்கிறான் பல ஹதீசில் அல்லாஹ்வுடைய தூதரதை விளக்குகிறார்கள் நபியே நாம் உங்களுக்கு கௌசரை கொடுத்திருக்கிறோம் என்ன அல்லாஹ் ரபுல்லாலின் இந்த இதன் மூலமாக பாடமாக கற்பிக்க வருகிறான் என்றால் அல்லாஹ் அல்லாஹு இந்த வசனத்தில் அல்லாஹுடைய தூதர் இழந்ததை சொல்லவில்லை அல்லாஹுடைய தூதர்வதை சொல்கிறான் நபியே உங்களுடைய மகனுடைய இறப்பு செய்தி என்று அல்லாஹ் எதையும் முன்வைக்கவில்லை அல்ல இதை சொல்கிறான் கொடுத்து விட்டோம் முடிந்து முடிஞ்சு அது நீங்க பிறப்பதற்கு முன்னதாகவே அல்லாஹ் உங்களுக்காக அதை தயாரித்து அல்லாஹ் அல்லாஹூ ரூல் அல்லாவுடைய தூதருக்கு நபியே நீங்கள் இழந்ததை குறித்து கவலைப்பட தேவையில்லை அல்லாஹு ரப்பூல் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க இருப்பதை நினைத்து பாருங்கள் நீங்கள் கவலையில் வாடிவிடக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு மேன்மையானது ஒரு சிறிய பாலைவனத்தில் ஒரு குறைசி குடும்பத்தில் எதிர்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்க வேண்டும் ஷாம் பாரிஸ் போன்ற மிகப்பெரிய நாடுகள் எல்லாம் உங்களுடைய பெயர்களை கேட்டால் நடுங்க வேண்டும் உங்களுடைய முஸ்லிம் படை உலகமெல்லாம் சைனா இந்தியா போன்ற நாடுகள் எல்லாம் பறந்து விரிய வேண்டும் நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி உலகமெல்லாம் சென்றடைய வேண்டும் நீங்கள் கவலை அடையக்கூடாது உங்களுடைய நோக்கம் பெரிது அதை நோக்கி செல்லுங்கள் சுகான் குர்ஆன் குரான் கொள்கைக்கு வழிகாட்டுவதற்கு மட்டும் இறக்கப்பட்ட வார்த்தைகள் அல்ல குரான் ஹலால் ஹராமை மட்டும் விளக்குவதற்கு சொல்லப்படக்கூடிய வசனங்கள் அல்ல குரானுடைய வசனங்கள் எமோஷன் அப்படி திருப்பி போட்டுரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த ஒரே ஒரு மூன்று வசனங்கள் முழுவதுமான ஒரு பாசிட்டிவா மாத்து அல்லாவுடைய தூதர் மாறுகிறார்கள் அப்படி இது குரானுடைய வழக்கம் அல்லாஹு ஆலமீன் எங்கெல்லாம் சோதனைகளை குறித்து சொல்லுவாடோ அங்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்லுவான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வசனத்தை நினைத்து பாருங்கள் வைது கால மூசா அலி கவுமி இப்ராஹிமுடைய ஏழாவது ஆறாவது வசனம் அல்லாஹ் கூறுகிறான் நபி மூசா தன்னுடைய சமூகத்திற்கு சொன்னார் உத கூரு உண்யா அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை நினைத்து பாருங்கள் இது அஞ்சா கும்மின் ஆலி ஃபிராகுன் ஃபிராவுனிடமிருந்து உங்களை பாதுகாத்து இருக்கிறான் அல்லாஹ் பனி சிறை உங்களுடைய ஃபிராவுனிடமிருந்து உங்களைப் பாதுகாத்து இருக்கிறான் எசுமு உன கும்சு அல் அதா உங்களுக்கு இழிவான வேதனைகளை அவன் தந்தான் உங்களுடைய ஆண் குழந்தைகளை எல்லாம் அவன் அறுத்தான் அல்லா சொல்கிறான் கொல்லவில்லை அவன் கரத்தால் அறுத்தால் ஆண் குழந்தைகளை பெண்களை எல்லாம் வாழ வைத்தான் அல்லாஹிடம் இருந்து வந்த மகத்தான சோதனைகள் இவைகள் எல்லாம் ஆனால் தன ரப்புக்கும் சக்கரத்தும் இல்ல அசீத நக்கும் அல்லாஹ் உங்களுக்கு மேலும் செய்த கட்டளையை நினைவுறுத்தலை மூசா நபியை நீங்கள் சொல்லுங்கள் சக்கரத்தும் இல்ல அசீத நக்கும் அல்லாஹ் அங்கு என்ன சொல்கிறான் சோதனைகளை சொல்கிறான் அல்லாஹ் என்ன சொல்லி இருக்க வேண்டும் இன் சபர்த்தும் நீங்கள் பொறுமையோடு இருந்திருந்தால் என்று சொல்லி சொல்லியிருக்கணும் அல்ல இந்த சோதனைகளை என்ன செஞ்சிருக்கணும் நீங்க பொறுமையை கண்டு கையாண்டு இருந்தால் அல்ல நீக்கி இருப்பான் என்று சொல்லலாம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் ல இன் ஷக்கர் தும் ல அசீத் அண்ணக்கும் எப்படி நன்றி செலுத்துறது ஆண் குழந்தைகள் தன்னுடைய சமூகத்தில் இறந்ததற்கு எப்படி அல்லாவிற்கு நன்றி செலுத்துவது ல இன் ஷக்கர் என்றால் அதை விடுங்கள் நீங்கள் அல்லாஹ் ஆலமீன் உங்களுக்கு உங்களிடமிருந்து எடுத்ததை விடுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருப்பதை நினைத்து பாருங்கள் என்ன அல்லாஹ் கொடுத்திருக்கானோ அதை நினைத்துப்பார் எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்திலிருந்து எடுத்து விட்டானோ அதை மறந்துவிடும் அல்ல ஒரு சோதனையை கொடுத்து உன்னை நீக்கியிருந்தால் அல்ல அதற்கு பதிலாகவோ அல்லது மாற்றமாகவோ அது இல்லாமலோ அருகொடைகள் ஏராளம் உங்களுக்கு அல்ல இந்த பூமியில் செல்வந்தவனாக வாழ்வதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா சுகமோடு வாழ்வதற்கு அல்ல வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரா அதை பாருங்கள் எத்தனையோ செல்வந்தவர்கள் தங்களுடைய செல்வத்தை எல்லாம் நோயில் அளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ரபுல் அலமின் உங்களுக்கு கல்வியில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லையா உங்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுத்திருக்கிறாளா எத்தனையோ படித்தவர்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறார்கள் இப்படி அல்லாஹ் எதை உங்களுக்கு கொடுக்கவில்லையோ அதை நோக்கியே செல்லாதீர்கள் அல்லாஹ் எதை இருக்கிறானோ எது உங்களிடத்தில் இருக்கிறதோ அதை நினைத்துக் கொண்டு திருப்தி அடையுங்கள் நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாக இந்த பூமியில் வாழலாம்